எஸ்ஆர் பட்டினம் PKK நண்பர்களுக்கு துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக CK மண்ணின் மைந்தர் பூக்கடை ஆனந்த் சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு. பூக்கடை ஆனந்த் சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு. வர்ணனையாளரை பாராட்டி பாடு ராஜ்குமார் அம்பலம் சார்பாக 501 சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது. எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கிறார் பெரிய வீரமங்கலம் திரு ராமநாதன் அவர்கள் விழா குழுவின் சார்பாக விழாவில் எதிர்க்கழைக்கப்படுகிறார்கள். பெரிய வீரமங்கலம் திரு ராமநாதன் அவர்களை விழாவில் எதிர்க்கழைக்கப்படுகிறார்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மண்ணின் மைந்தர் மாவட்ட பிரதிநிதி KM Surendran சார்பாக துடியலி SK Kannan அவர்கள் கொம்பன் காலை மிக துடிப்புடன் நடந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள். காப்பி காப்பி காப்பி.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது ஓசை ஆட்டமும் ஓட்டமும் அள்ளி தட்டிடா.
வீரர்களை மூட்ட மருந்து பரிசு பொருட்களை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையில் சிறந்த காலை, சிறப்பான காலையா,
சிறப்பு வாய்ந்த 9 வீரர்களா, அறிவு மிக்க 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஆற்றல் மிக்க காலையா, கட்டுடல் வேலியா, களமெல்லாம் வீரர்களை வேட்டையா, வீரர்களே களம் காலைக்கா.
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தர் பூக்கடை ஆனந்த் சார்பாக கைகாட்டி பூக்கடை ஆனந்த் சார்பாக 501 வர்ணனையாளர் பாராட்டி பாரு ராஜ்குமார் அம்பலம் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
சீக்கிரங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கிறார் பெரிய வீரமங்கலம் முத்துக்குமார் அம்பலம் அவர்களை விழாவில் அழைக்கப்படுகிறார்கள். அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற பெரிய வீரமங்கலம் முத்துக்குமார் அம்பலம் அவர்களை விழாவில் அழைக்கப்படுகிறார்கள். பெரிய வீரமங்கலம் ராமநாதன் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடு போட்டு புகழாரம் சூட்டப்படுகிறார்கள்.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். பட்டம் ஓட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காற்றில் உன் மேனி அசைய, தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய, விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள, ஏழு வண்ண நிறத்தால் சூடிய வடக்கயிறும் உன்னை பின்தொடர, மேனியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி, உன் திமிருக்கு திமிரு, உன் திமிருக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காளையா காளை வீரர்களா யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டியறியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த வார்த்தைக்கு சிறப்பு பரிசாக கற்களத்தூர் மண்ணின் மைந்தர் விநாயகா பில்டர்ஸ் உரிமையாளர் இன்ஜினியர் ஆர் பிரதாப் அவர்கள் சார்பாக 1 2 1001 சிறப்பு பரிசு. இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக கற்களத்தூர் மண்ணின் மைந்தர் கற்களத்தூர் வடமாடு விழா கமிட்டி விநாயகா பில்டர்ஸ் உரிமையாளர் இன்ஜினியர் ஆர் பிரதாப் அவர்கள் சார்பாக 101, சி.கே. பூக்கடை ஆனந்த் அவர்கள் சார்பாக 501, வர்ணனையாளர் பாராட்டி பாடல் ராஜகுமார் சார்பாக 501 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீர தோற்றத்துடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் புதியணி எஸ்.கே. கண்ணன் அவரது கொம்பன் காளை.
மேலும் சிறப்பு பரிசாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உறுப்பினர் வீரமாத்தூர் மண்ணின் மைந்தர் மகாலிங்கம் அம்பலம் சார்பாக 501, பூக்கடை ஆனந்த் சார்பாக 501, கற்களத்தூர் விநாயகா பில்டர்ஸ் உரிமையாளர் வடமாடு விழா கமிட்டி மெம்பர் இன்ஜினியர் பிரதாப் அவர்கள் சார்பாக 1001. 1001 ரூபாய் ஜிபே பண்ணிருக்காப்புல. நம்பரை கேட்டு பண்ணிட்டு இருந்தேன், மாட்டுக்காரர் பண்ணிட்டு இருந்தேன் ஜிபே. சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது 5 நிமிடங்கள் தாண்டிவிட்டன. காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் தாண்டிவிட்டது. மாடு வீரர்களை மாட்டுகளை உரிமையாளர்களே காலை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களை ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மண்ணின் மைந்தர் மாவட்ட பிரதிநிதி சி.கே. மங்கலம் மண்ணின் மைந்தர் கே.எம். சுரேந்திரன் சார்பாக சிவகங்கை மாவட்ட துடியேறி எஸ்.கே. கண்ணனபுரத்து கொம்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையில் அடக்கியே தீர்வோம் என்று ஒன்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் எஸ்.ஆர். பட்டினா VKK நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியை பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு வாய்ந்த 9 வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா. வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். மண்ணள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த ஒற்றை காளையா, இல்லை கண்ணில் கர்வம் கொண்டு திமிழில் மொத்தம் மதிக்க வந்த 9 வீரர்களா? யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களை ஊக்க வருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட பரிசு பொருட்களை நிலை நாட்டிட ஆடி காட்டிலே அம்மையின் நகரும் என் ஆட்டத்தைக் கண்டு புவியின் நிழலும் என ஆடிக்கொண்டிருக்கின்ற ஒற்றை காளையா, இவ்வடத்தில் உன் வீரத்தை விதைப்பேன், என் வீரியத்தை புதைப்பேன் என ஆடிக்கொண்டிருக்கின்ற 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்,
யாரை பாராட்டி பவளக்கட்டி PVK builders, Pavalakatti PVK builders சார்பாக 201 சிறப்பு பரிசு.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். அள்ளி மலர் எடுத்து அசராமல் ஆண்டெடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஒரு வீரம் தீராது என்பதற்கு இணங்க CK மங்கலம்தான் எங்க ஊரு. அந்த டாக்டர் கருணாநிதி நூற்றாண்டு விழாவிலே காலையும் சிலு சிலுக்கின்றது.
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக கட்டடத்தை மண்ணின் மைந்தர் வடமாடு விழா கமிட்டி மெம்பர் விநாயகா பில்டர்ஸ் உரிமையாளர் இன்ஜினியர் ஆர் பிரதாப் அவர்கள் சார்பாக 1 2 1001. மேலும் சிறப்பு பரிசாக வீடிமாத்தூர் வடமாடு விழா கமிட்டி மகாலிங்கம் அம்பலம் சார்பாக 51, பூக்கடை CK மங்கள பூக்கடை ஆனந்த் சார்பாக 501 சிறப்பு பரிசுகளை கையெழுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மண்ணின் மைந்தர் மாவட்ட பிரதிநிதி CK Mangalam K M Surendran சார்பாக சிவகங்கை மாவட்டம் புதியேரி SK Kannan அவரது கொம்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் SR பட்டினா VKK நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே சேர்க்க காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா,
சிறப்பு வாய்ந்த 9 வீரர்களா, அறிவு மிக்க 9 வீரர்களா, 9 தோட்டாக்களா, கரும நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் வேலியா, ஐயன் உழைத்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
வட்டம் அமைத்து வடக்கையில் சூட்டி வெற்றி திலகமிட்டு நிறைவான கூட்டி வந்தள்ளி கை வேடித்து அரவணைக்கும் நேரத்தில் நாடுகால் பார்த்தது. வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகளை வேர்வைக்கு விட்டாறு ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை 10 நிமிடங்கள் முடிந்துவிட்டது. காலை களம் இறக்கப்பட்டு நிமிடங்கள் முடிந்துவிட்டது. காலை களம் இறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவு பெற்றது மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கற்களத்தூர் வடமாடு விழா கமிட்டி மெம்பர் மண்ணின் மைந்தர் விநாயகா பில்டர்ஸ் உரிமையாளர் இன்ஜினியர் ஆர் பிரதாப் சார்பாக 1001, CK. மங்களம் பூக்கடை ஆனந்த் சார்பாக 501, வீதிமாத்தூர் மண்ணின் மைந்தர் மகாலிங்கம் அம்பலம் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
வீரர்களை கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களை ஊக்க மருந்து. ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட பரிசு கொள்கை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மேலும் சிறப்பு பரிசாக பவளக்கண்ணி மண்ணின் மைந்தர் எம் எஸ் கோபிநாத் அவர்கள் சார்பாக 1 2 201 சிறப்பு பரிசு. பவளக்கண்ணி மண்ணின் எம் எஸ் கோபிநாத் அவர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசு வந்து கொண்டே இருக்கின்றது. ஆண்கள் மட்டும் கிடையாது, பெண்கள் கொடுக்கலாம் அன்பளிப்பு.
வீரர்களை கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்க மருந்து.
கையில் காசு இல்லைன்னா கொலுசு வேணும்னா கலந்து கொடுக்கலாம். பெண்கள் அன்பளிப்பு கொடுக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது. மேலும் சிறப்பு பரிசாக பகவதி மங்கலம் கார்த்திக், பகவதி மங்கலம் மண்ணின் மைந்தர் திரு கார்த்திக் அவர்கள் சார்பாக மலேசியா புகழ் கார்த்திக் அவர்கள் சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசு வந்து கொண்டே இருக்கின்றது.
வீரர்களை கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். ஓட ஓட விரட்டினால் மஞ்சு விரட்டு, துள்ளி குதித்து ஓடினால் Jallikattu.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி ட்ரிபிள் கே கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் காஞ்சிபுரம் துறையோடு ஹிட்லர் காலை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்ற மணியக்குடி ஸ்ரீ வாழ்வழிக்கும் கருப்பசாமிகள். அப்ப தயார் பண்ணிக்கப்பா, தங்களை தயார் நிலையத்திற்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
கொட்டு திண்ணையில் படுத்துறங்கி கட்டுத்தரையில் கட்டி வைத்து எட்டி இதற்கு வந்த உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? இல்லை வீட்டை வெறுத்து விரதமிருந்து தமிழனின் வீரத்தை பறைசாற்ற வந்திருக்க உங்கள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். பாக்கு வைத்து 10 நாள் பக்தியோடு விரதம் இருந்து வந்த வீரர்களா? இல்லை சக்தியோடு கத்தி முனைய விட கூர்மையான ஆயுதத்தை தயார் நிலையில் வைத்து வந்த காளையா?
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். வீட்டிற்கு ஒரே ஆண் இல்லை என்றாலும் வீதியில் கூட விளையாட அனுமதிக்க மாட்டார்கள் பெற்றோர்கள். பெற்றோர்களிடம் உண்மையை மறைத்து சக நண்பர்களோடு கை கோர்த்து கலக்கு படங்களில் பயின்று காயங்கள் வந்தாலும் களத்தில் எந்த நிலை வந்தாலும் மரணமே உங்களை கண்டு மண்டியிடுங்கள் ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள். சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை நிலை நாட்டி வரும் சிவகங்கை மாவட்டம் SR பட்டினம் VKK நண்பர்கள் கடுமையாக போராடுகிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். வீரர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். வீசும் காற்றில் தமிழனின் வீரம் பறக்குது பாரு. வீரியம் கொண்ட காலை திமிலை பிடிக்க போவது யாரென்று பொறுத்திருந்து வீரர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களை ஊக்கமருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட பரிசு பொருட்களை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். நெஞ்சை நிமிர்த்தி உன்னை அடக்கி என் ஊருக்கு வெற்றியை கொண்டு சென்ற தீர்வேன் என்று காளையர்களும் நெஞ்சை நிமிர்த்தி என்னை அடக்கி என் ஊருக்கு வெற்றியை கொண்டு சென்ற தீர்வேன் என்று வீரர்களும் கொம்பை உயர்த்தி என் எஜமானுக்கு பெருமை சேர்த்தே தீர்வேன் என்று காலையும் கடுமையாக போராடுகிறார்கள். நெஞ்சை நிமிர்த்திய 9 வீரர்களா இல்லை கொம்பை உயர்த்திய விசுவாசத்தின் சிங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட பரிசு பொருட்களை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஆடுபடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, கடைசி 5 நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி 5 நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
நல்லா ஜோரா கைதட்டலாம். இவ்வளவு பேர் உட்கார்ந்துருக்கீங்க, தொண்டை கீழே கட்டிக்கிட்டு இருக்க காலையில இருந்து நீங்க எல்லாம் கட்ட மாட்டேங்கிறீங்க. நல்லா கை தட்டலாம், சீட்டு அடிக்கலாம். கை தட்டுங்க, சீட்டு அடிங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து. ஆக்கம் ஊக்கம் பள்ளி தந்திடா KM Surendran மண்ணின் மைந்தர் மாவட்ட பிரதிநிதி கைகாட்டி KM Surendran சார்பாக சிவகங்கை மாவட்டம் புதியது SK Kannan அவரது கொம்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் சீக்கிரமே கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். லாஸ்ட் 4 minutes. கடைசி 4 நிமிடம். கடைசி 4 நிமிடம். அது துண்டு வந்து துண்டு விட்டு வீசு. சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்க மருந்து.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மண்ணின் மைந்தர் மாவட்ட கழக பிரதிநிதி KM Surendran சார்பாக புதிய SK Kannan அவரது கொம்பன் காலை மிக துடிப்புள்ளது. அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்று ஒன்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் SR Pathina VKK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக வெள்ளலூர் நாடு கூலி பட்டி ட்ரிபிள் கே கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் காஞ்சிவனம் துணையோடு ஹிட்லர் காலை அந்த காலை எழுதுவதற்காக மணியங்குடி வாகனத்துக்கு கருப்பசாமி வந்திருக்க மணியங்குடி அஜித்த கூட்டிட்டு உள்ள குடிக்கா. Maniyangudi Ajith last ball 3 minutes. கடைசி 3 நிமிடம். கடைசி 3 நிமிடம். சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்கள். சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மண்ணின் மைந்தர் மாவட்ட கழக பிரதிநிதி KM Surendran அவர்கள் சார்பாக புதிய SK Kannan அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்று ஒன்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் SR Pathina VKK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இன்றைய தினம் நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை பட்ட பகலிலே வெட்ட வெளியிலே தூய்மையான வெளியே அரும்பாடுபட்டுக் கொண்டிருக்கின்ற அத்துணை புகைப்பட கலைஞர்களுக்கு வெளிநாடு வாழ் நண்பர்களுக்காகவும் உள்நாடு வாழ் நண்பர்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூப் சேனலிலே நேரலை செய்து கொண்டிருக்கின்ற காளையார் கோவில் PK media சொந்தங்களுக்கும் நன்றியை உரித்தாக்கி கொள்கின்றோம். லாஸ்ட் பார் 2 மினிட்ஸ். கடைசி 2 நிமிடம். கடைசியா இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக வெள்ளலூர் நாடு கூலி பட்டி காஞ்சிபுரம் துணையோடு ட்ரிபிள் கே கன்ஸ்ட்ரக்ஷன் ஹிட்லர் அவரது காலை அந்த காலையில் எழுதுவதற்காக மணியங்குடி வாகனிக்கும் கருப்பசாமி குலம் தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். சிபிஐ கைதட்டுங்கள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திடா வெற்றி பரிசை நிலை நாட்டிடா.
வீரர்களின் ஊக்கம்.
காலையில் சிறந்த காலை வீரர்கள் சிறப்பான வீரர்கள். KM Surendran மண்ணின் மைந்தர் மாவட்ட பிரதிநிதி KM Surendran அவர் சார்பாக துடியில் SK Kannan அவரது கோம்பர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. லாஸ்ட் பார் 1 மினிட். கடைசி ஒரே நிமிடம். கடைசி ஒரே நிமிடம். சிபிஐ கைதட்டுங்கள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கர ஓசை. சிவகங்கை மாவட்டம் KM Surendran சார்பாக சிவகங்கை மாவட்டம் SK Kannan அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.